இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வால்கர் டர்க் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருந்தார். உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் வந்திறங்கிய ஆணையாளர் முன்னதாக கோவில் வீதியில் அமைந்துள்ள காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகத்திற்கு சென்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து செம்மணி புதைக்குழி காணப்படும் சிந்துபாத்தி இந்து மயானத்திற்கு சென்று புதைக்குழிகளை நேரில் பார்வையிட்டார். அதன்போது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் போது களத்தில் நின்ற சட்டத்தரணிகள் மனித புதைக்குழி அப்பகுதியில் காணப்படுவதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்தவர்கள் உள்ளிட்ட தரப்பினர்களிடம் புதைக்குழிகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து செம்மணி புதைக்குழிக்கு நீதி கோரி யாழ் வளவு அருகில் கடந்த 3 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் அணையா விளக்கு போராட்ட களத்திற்கு நேரில் சென்று அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களிடம் பிரச்சினைகளையும் கேட்டறிந்து கொண்டார். அத்துடன் படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக ஏற்றப்பட்ட அணையா தீபத்திற்கு முன்பாக மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இதேவேளை யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுக்கான உயர் ஸ்தானிகர் வால்கர் டர்க் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரையும் நேற்றிரவு சந்தித்து கலந்துரையாடினார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ரா சாணக்கியன், செல்வம் அடைக்கலநாதன், சண்முகநாதன், ஸ்ரீ பவானந்தராஜா, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மனித எலும்புக்கூடுகளின் கூடாரமாக இருக்கின்ற செம்மணி புதைகுழி பகுதிக்கு உங்களுடைய பாதங்கள் பட்டதும் அந்த விடயத்தை நீங்கள் உங்களுடைய மனதிலே எடுத்துக் கொண்டிருப்பது கூட ஒரு வரலாற்றின் மிகப்பெரிய அடையாளமாக எங்களால் அவருக்கு கூறப்பட்டது.
இந்நிலையில் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்ட ஐ.நா. மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வால்கர் டர்க் செம்மணிக்கு விஜயம் மேற்கொள்வது தொடர்பாக அரசாங்கம் இரட்டை முகத்தை காட்டியுள்ளதாக சிரேஷ்ட சட்டத்தரணி KS Rathnavel தெரிவித்துள்ளார். யாழில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் வழக்கம் போல் தன்னுடைய இரண்டு முகங்களை காட்டியிருக்கிறது. அதாவது வெளியில் பகிரங்கமாக பத்திரிகைகளில், ஊடகங்களில் அவர் எந்த நேரத்திலும் வரலாம், எங்கும் வரலாம், அவருக்கு சுதந்திரம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, ஆனால் உண்மையில் அவர் உள்ளுக்கு வருவதை தடுத்து நிறுத்தும் ஒரு நோக்கத்திலே அவர்கள் செயல்பட்டிருந்தார்கள்.
இதே நேரம் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் மற்றும் அவரது குழுவினர் திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகரவை சந்தித்தனர். இலங்கைக்கு 4 நாள் விஜயம் மேற்கொண்டுள்ள வால்கர் டர்க் திருகோணமலையில் சிவில் சமூக மற்றும் மத தலைவர்களை சந்தித்து பின்னர் ஆளுநர் அலுவலகத்திற்கும் விஜயம் செய்தார். இதன்போது மீள்குடியேற்றம், காணாமல் போனோர், மனித உரிமைகள் பாதுகாப்பு, போதைப்பொருள் தடுப்பு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் நில பிரச்சினை குறித்து அவர்கள் விரிவாக கலந்துரையாடினர். இலங்கையின் தற்போதைய அரசாங்கம் எடுத்த முடிவுகள் மற்றும் அதன் ஊழல் எதிர்ப்பு கொள்கைகள் குறித்து மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் அதன் திருப்தியை வெளிப்படுத்தினார். வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் ஹருண் ஹேமச்சந்திர, இலங்கையில் ஐக்கிய நாடுகள் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரே மற்றும் குழுவினர், கிழக்கு மாகாணத்தின் பிரதம செயலாளர் தலங்கம மற்றும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களின் மாவட்ட செயலாளர்கள் ஆகியோர் இச்சந்திப்பில் பங்கேற்றனர்.